காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு நல்ல மனிதருக்கு தான் ஒரு ஆழச்சிறந்த பாராட்டு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ருத்ராஜ் கிடைச்சிருக்கு. பங்களாதேஷ், அதாவது இந்தியா பங்களாதேஷ் மத்திய முதல் டெஸ்ட் வார்ம் அப் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா day 1 complete ஆகும்போது லாராவோட வாழ்நாள் ரெக்கார்டை வந்துட்டு சக்கட்டா பிரேக் பண்ணியிருக்காருங்க. அண்டு பங்களாதேஷ் பவுலர்ஸை சக்கையாக புழிஞ்சிருக்காரு. இது டெஸ்ட் மேட்ச் மாதிரியே தெரியலங்க. ஒரு T20 ஃபார்மேட்டை விட ஒரு அட்வான்டேஜாக இப்போ 10 ஓவர் நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா வெளிநாட்டுலலாம். அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துட்டாரு. கிடைச்ச ஒவ்வொரு வாய்ப்பையும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் யூனிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லலாம் பக்காவா. அண்டு நம்ம ருத்து என்று தாங்க சொல்லணும். பிரித்து மெஞ்சிட்டாரு. இவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கலன்னு அதாவது பிசிஐயே பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஒட்டுமொத்த இந்திய வீரர்கள் அண்ட் எதிரணி வீரர்களே மிகப்பெரிய லெவலில் செலக்ட் பண்ணாங்க, நம்ம சாகிப் அல் ஹசன் உள்படங்க. ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட தான், உங்கள் அனைவருக்குமே தெரியும். அண்டு 2 டெஸ்ட் அண்ட் 3 T20 போட்டி நடைபெற உள்ளதுங்க. ஓகே, இதற்கு முன்னோட்டமாக டெஸ்ட் நடந்தது. டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் வேற லெவலில் யூஸ் பண்ணாருங்க. புத்தியை மட்டும் யூஸ் பண்ணல, பேட்டால் அதாவது பால் படுறதெல்லாம் சிக்ஸர் தாங்க. தாறுமாறாக பிடிக்குது, தெரிக்குது, பறக்குது. ஏறத்தாழ 27 சிக்ஸர் டெஸ்ட்டில் விளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. முதல் நாள், அதாவது டெஸ்ட்ல முதல் நாளே 27 சிக்ஸர் அடித்த முதல் பேட்ஸ்மேன் இவர் தான். வாழ்நாள் ஹிஸ்டரி அனைத்தையுமே டெஸ்ட் cricket வரலாற்றில் பிரேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாங்க நம்ம Ruturaj Gaikwad. And same time பார்த்தீங்கன்னா லாரா வந்துட்டு 3 நாள் எடுத்துக்கிட்டாரு 400 ரன்னை கன்வெர்ட் பண்ண. அதான் வாழ்நாள் சாதனையாக இருந்தது டெஸ்ட் ரெக்கார்டில். ஒரு டெஸ்ட்ல அதிகபட்ச ஸ்கோர் வந்துட்டு லாரா தாங்க அடிச்சிருந்தாரு. இன்ன வரை அதை பிரேக் பண்ணல. அசால்ட்டா லாராவோட வாழ்நாள் ரெக்கார்டை முதல் நாளே வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. 27 சிக்ஸர் அடிக்கும் போதே பங்களாதேஷ் பவுலர்ஸ்க்குலாம் உதறிடுச்சு என்று தான் சொல்லணும். 27 சிக்ஸர் அண்டு 23 பவுண்டரி விளாசினாரு. மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா 500 அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. 5 சதம் அடிச்சிருக்காரு ஒரே நாளில். அப்போ எந்த லெவலில் வெறியா இருப்பாருன்னு பாருங்களேன். அதாவது நம்ம கிடைச்ச வாய்ப்பை வேற லெவலில் யூஸ் பண்ணாதான் நம்ம டெஃபினட்டாக இந்திய டீமில் சர்வே பண்ண முடியும்னு நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருங்க. காரணம் என்னன்னா இந்திய டீமில் கடுமையான போட்டி இருக்குது. ஒரு ஓப்பனர் பேட்ஸ்மேன் வேறையா, இந்திய டீமில் அதிக ஓப்பனர் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க. அதில் அரசியல் வேற இருக்கு. அந்த அரசியல் முடிச்செல்லாம் உடைக்கிறதுக்காண்டி தாங்க இப்படி ஒரு இன்னிங்ஸை உடைச்சிருக்காரு. அண்டு கண்ணாடி மாதிரி சிதறி இருக்காங்க பங்களாதேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் ஒரு வேர்ல்டு ஹிஸ்டரியை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கார் ruturaj gaikwad. இந்த மேட்ச் மூலம் அதாவது ஓவரால் cricket ஃபேன்ஸ் பார்வையும் cricket பிளேயர்கள் பார்வையும் செலக்டர் பார்வையும் ருத்து பக்கம் திருப்பியிருக்கார் என்றே சொல்லலாம். அதாவது ruturaj gaikwad 500 ரீச் பண்ணும்போது எந்திரிச்சு ஒட்டுமொத்த பங்களாதேஷ் வீரர்கள் சல்யூட் பண்ணாங்க. ஏன்னா ruturaj gaikwad நல்ல மனுஷங்க. அண்டு ஒட்டுமொத்த இந்திய வீரர்களும் மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க. day 1 complete ஆகும்போது இந்தியா வந்துட்டு 650 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அண்டு செகண்ட் டே வந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதுவரை பங்களாதேஷ் வந்துட்டு 209 ரன் அடிச்சிருந்தாங்க. 9 விக்கெட் போயிருந்தது.
3 நாள் டெஸ்ட் ஓகேவா? அப்போ உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் தெரியும். ஈஸியாக வந்துட்டு இந்தியா பங்களாதேஷை ஊதி தள்ளிட்டாங்க என்றே சொல்லலாம். மூன்றாவது நாள் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள பங்களாதேஷை வந்துட்டு என்னங்க சொல்றது, கிரஸ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது டெஸ்ட்லையும் வந்துட்டு பொழந்து எடுத்திருக்காரு ruturaj gaikwad. வந்துட்டு ODI T20 format இதில் எது அவருக்கு அடாப்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.